Hi all, வணக்கம், நமஸ்தே. thirty days spoken ஹிந்தியில் டே ஃபோரில் இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறோம். அதனால் இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது. ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் என்னோடய சேனலை புதுசாக இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. முக்கியமாக சொல்கிறேன், இது வரைக்கும் எனக்கு ஹிந்தி பேசவே தெரியாது, I'm zero, எனக்கு எழுத படிக்கவும் தெரியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அதனால் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு spoken hindi மட்டும் சொல்லித்தர போகிறதில்ல, உங்களுக்கு ஒரு போனஸாக இன்றைக்கி நம்ம நம்பர்ஸ் நேம்ஸ் அண்ட் நம்பர்ஸோட சிம்பிள்ஸ் அண்ட் அல்ஃபபெட்ஸ் அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம இன்னைக்கான டே ஃபோர் கிளாஸில் படிக்க போகிறோம். ஸோ எப்பயுமே ஜீரோவில் இருக்கிற உங்களை இந்த முப்பது நாளில் உங்களை நான் ஹிந்தினா எனக்கு தமிழ் மாதிரி ஃப்ளூவன்ஸாக தெரியும்பா அப்படின்ற அளவுக்கு எங்கேயும் உங்களை காலரை தூக்கிட்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக உங்களால் எல்லா இடத்துக்கும் போக முடியும், எல்லா இடத்துலையும் பேச முடியும். அட் the same time எல்லாத்தையும் எப்படி பேசலான்றது தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போதில் முதலாவது வார்த்தை, நான் கேட்கிறேன். இது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? பூச்தா ஹூ, பூச்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். I can, என்னால் முடியும். இது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? மே கர் சக்தா ஹூ, மே கர் சக்தா ஹூ, சக்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். அப்படியானால் if so, யதி ஐசா ஹி தோ, யதி ஐசா ஹி தோ, ஐசா ஹி தோனா அப்படியானால், ஓ அப்படியா அப்படின்றதுக்கு ஐசா ஹி தோ அப்படின்னு சொல்லணும். யாரையாவது பார்த்து இந்த வேலையை தொடர்ந்து செய் அப்படின்றத எப்படி ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ரொம்ப சிம்பிள், ஈஸியாக சொல்லலாமா? கோவான், தொடர்ந்து செய், இந்த வேலையை தொடர்ந்து செய். ஆகே படோ, ஆகே படோ, ஐசா கர்த்தே ரோ, கர்த்தே ரோ, ஆகே படோ ஐசா கர்த்தே ரோ, ஆகே படோ ஐசா கர்த்தே ரோ. சரி, அடுத்தது உள்ளவா. இது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? அந்தர் ஆனா, அந்தர் ஆனா. பாஹர், பாஹர்னா வெளியே. இதை நான் போன கிளாஸில் சொல்லி கொடுத்தேன். உள்ளே வரதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்னு பார்த்தோமா? அந்தர் ஆ. ஓகேவா? நெக்ஸ்ட் பாயிண்ட், எனக்கு தெரியும். மே ஜான்தா ஹூ. என்ன சொல்லணும்? மே ஜான்தா ஹூ. இல்லைன்னா முஜே பத்தா ஹே, முஜே பத்தா ஹே. ரெண்டு டைப்பில் எது வேணாலும் எந்த சுச்சுவேஷன்லேயும் உங்களுக்கு எது ஞாபகம் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். மே ஜான்தா ஹூ எனக்கு தெரியும், ஜான்தா ஹூனா எனக்கு தெரியும். இல்லை இப்படியும் சொல்லலாம், முஜே பத்தா ஹே, முஜே பத்தா ஹே.
அடுத்தது, நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது என்னை கவனிய அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இதை எப்படி சொல்லணும்? சுனோ, சுனோ அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? சுனோ. இல்லைன்னா நிர்ஷன், நிர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். நிர்ஷன் கரோ, நிர்ஷன் கரோ. உங்களுக்கு ஈஸியாக இப்போ நான் ஸ்டார்டிங்கில் பேசுகிற ஆளாக இருந்தால் சுனோ, ஏய் முஜே சுனோ அப்படின்னா எனக்கு கவனி அப்படின்னு அர்த்தம். சுனோ, சுனோனா கார் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுதான் கவனி அப்படின்றதுக்கு சொல்லணும். அடுத்தது, நான் உன்னை வெறுக்கிறேன், ஐ ஹேட் you அப்படின்னு சொல்லுவோம்ல, கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸில் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும் அப்படின்ற போது முஜே நஃப்ரத் ஹே, முஜே நஃப்ரத் ஹே, நஃப்ரத்னா வெறுக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். கெட்டப், ஏய் எழுந்திரி அப்படின்றத எப்படி சொல்லணும்? உட்னா, உட்னா, உட்னா அப்படின்னு சொல்லணும். எழுந்திரிப்பா அப்படின்றதுக்கு உட்னா பேட்டா அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு, நான் விளையாடுகிறேன். விளையாட்டுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்கன்னா கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சென்டென்ஸாக எப்படி சொல்லலாம்னு பார்த்தோம்னா மே கேல்தாஹூம், மே கேல்தாஹூம். இந்த இடத்துல மேக்கு பதிலா தும் அப்படின்னு கூட யூஸ் பண்ணி நீங்கள் சொல்லலாம். அதை நான் போக போக வர கிளாஸில் நான் சொல்லி கொடுக்குறேன். அடுத்த வார்த்தை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே நோட் பண்ணணும். என்னன்னா, நாம் கூறுகிறோம். நாம், நாம்னுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்? ஹம் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி பேசணும். நாம் கூறுகிறோம், ஹம் கெஹத்தா ஹே அப்படின்னு சொல்லணும். ஹம் கெஹத்தா ஹே அப்படின்னு சொல்லணும். அடுத்த வார்த்தை நான் கூறினேன். இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டிய விஷயம், நான் கூறினேன். கூறினேன்ற வார்த்தை இறந்த காலம் பாஸ்ட் டென்ஸில் வருது. அதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? மேனே கஹாத்தா, மேனே கஹாத்தா அப்படின்னு சொல்லணும். அடுத்த வார்த்தை நீ செல்கிறாய், தும் ஜாவோ, தும் ஜாவோ. ஹம், ஹம் அப்படின்னா என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? நாங்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல நீ வந்திருக்கனால என்ன வரும்? தும், தும் ஜாவோ. இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், மரியாதையான வார்த்தைக்கு ஆப் யூஸ் பண்ணும். ஆப் ஜாவோ. மரியாதைக்குரிய நபருக்கு ஆப் யூஸ் பண்ணும், ஆப் ஜாவோ. ஓகே, அடுத்த சென்டென்ஸ் I went, நான் சென்றேன். நான் சென்றேன். இந்த வார்த்தை ஒரு இறந்த காலம் பாஸ்ட் டென்ஸை குறிக்கிறதுனால மே மேனே சலா கயா அப்படின்னு சொல்லணும். மே சலா கயா அப்படின்னு சொல்லணும். அடுத்த வார்த்தை தும் ஜாவோ, தும் ஜாவோ. இதுக்கு தமிழில் என்னவா இருக்கும்? கண்டிப்பாக உங்களுக்கு நான் டே ஒன் டே டூ கிளாஸில் தும் ஜாவோ அப்படின்ற வார்த்தையை சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நான் எடுத்த டே ஒன் டே டூ கிளாஸோட ரிவிஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்க மறக்க மாட்டேன். ஒருவேளை இன்றைக்கி தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ கூட நம்மக்கிட்ட டைம் இருக்குது. So don't waste your time. நீங்கள் டே ஒன் டே டூ கிளாஸையும் டே த்ரீ கிளாஸையும் முடிச்சுட்டு இந்த டே ஃபோர் கிளாஸையும் ரிவிஷன் பண்ணுங்கள். அதே போல் அடுத்ததாக நம்ம நம்பர்ஸ் நேம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்குமே ஒன் டு டென் நம்பர் ஃபெமிலியரான நம்பர் தான். நிறைய பேருக்கு இந்த நம்பர்ஸ் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. நமக்கு நம்பர் அப்படின்னும் போது ஓ ஒன் டு டென் கண்ணை மூடிட்டு யாராலையும் எங்கேயும் சொல்ல முடியும். ஒருவேளை எனக்கு அதுலேயும் கன்ஃபியூஸ் இருக்குது, நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கான ஒரு சின்ன ரிவிஷன் பார்ட்டாக நான் நம்பர்ஸ் நேம்ஸை எப்படி ஹிந்தியில் எழுதணும் சொல்லணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏக், ஏக்னா ஒன், ஏக் ரெண்டு, இரண்டு. இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? தோ, தோ. மேரே பாஸ் தோ கலம் ஹே, தோ கலம் ஹே. எனக்கு நம்பர்ஸ் நேம் தான் தெரியும், ஆனால் நான் ஏன் கற்றுக்கணும் இங்கே அப்படின்னு யாராவது வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஏன் நான் நம்பர்ஸ் நேமை இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு விஷயம் ஒரு சென்டென்ஸாக எங் எங்கள் வீட்டில் ஆப்கே கர் பே கித்தனை லோகே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்காவது நமக்கு ஹிந்தியில் நம்பர்ஸ் நேம் தெரியணும்ல. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் விரல் விட்டு எண்ணிட்டு ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் அப்புறம் அஞ்சு பேருன்னு நீங்கள் சொல்லாமல் நம்பர்ஸ் நேமை நமக்கு நல்ல மெமரியில் கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஃபாஸ்ட்டாக சொல்லிவிடுங்க. ஹமாரா கர் பே சார் லோகே, ஹமாரா கர் பே பாஞ்ச் லோகே அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக பேசணும்ல. அப்போது நம்பர்ஸ் நேம் கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால தான் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பாட்டாக நம்பர்ஸ் நேமை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ யாராவது இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிங்கன்னா ப்ளீஸ் don't skip. கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக நிறைய விஷயங்கள் நம்பர்ஸை வச்சு நம்ம பேசுகிறதுக்கு உபயோகமாக இருக்கும். ஈவன் ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணும்போது எத்தனை நாள் தங்க போகிறீங்க, எத்தனை நாள் அங்கே இருக்க போகிறீங்க அப்படின்றதுக்கு நம்பர்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, அப்போ கூட தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருள் இத்தனை பொருள் வேணும் அப்படின்றதுக்கும் நம்பர்ஸ் நேம் தேவைப்படும். ஸோ இப்போ புரியுதா நான் ஏன் நம்பர்ஸ் நேம் எடுத்துகிட்டு வந்தேன்னு? ஸோ ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பா பார்க்கலாமா? ஏக் ஒன், தோ டூ, தீன் த்ரீ, சார். சாருக்கு என்ன சொல்லணும்? ஃபோர். பாஞ்ச் ஃபைவ், சஹ, சஹனா சிக்ஸ், செவன் சாத், ஆட், ஆட்னா எயிட், now, நவ்னா நைன், தஸ், தஸ்னா டென். மேரே பாஸ் தஸ் கர் ஹே அப்படின்னா எங் என்கிட்ட பத்து வீடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். மேரே பாஸ் சார் தோஸ்தே அப்படின்னா எனக்கு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல நம்பர்ஸ் நேம் உங்களுக்கு கன்ஃபார்மாக ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, டே ஃபோரை நம்ம சீரியஸாக கற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நம்பர்ஸை வச்சு சென்டென்ஸை ஓனாக க்ரியேட் பண்ண முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சியில் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத ஹிந்தியில் கீழே என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் வீட்டில் இரண்டு பேர் இருக்காங்க. இது எப்படி ஹிந்தியில் சொன்னால், மேரே घर में दो लोगे, मेरे घर में दो लोगे, आपके घर में कितने लोगे அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர்ஸை நான் ஏன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம கற்றுக்கக்கூடிய நம்பர்ஸை வந்து நம்ம இங்கிலீஷில் இருக்கிறது தான் நம்ம தமிழில் அப்படியே எழுதுவோம். ஆனால் ஹிந்தியில் நம்ம இந்த இடத்துல இங்கே காட்டக்கூடிய சிம்பிள்ஸை நம்ம கண்டிப்பாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் ஸ்க்ரீனில் நான் காட்டின இந்த சிம்பிளை மெமரி பண்ண மறந்துடாதீங்க. இதை சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் டு டென்னோட சிம்பிள்ஸ் எப்படி எழுதணுன்றதுக்கான சிம்பிள் தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர்ஸ். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல ஈவன் ஒரு கேலண்டரில் கூட அவங்க ஹிந்தி நம்பர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு கேலண்டரில் டேட் பார்க்குறதுக்காவது இந்த சிம்பிள்ஸ் யூஸ் ஆகும். ஓகேவா? இப்போ அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரோ, ஜீரோக்கு சுன்ய அப்படின்னு சொல்லணும். ஜீரோக்கு சுன்ய அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், எனக்கு ஹிந்தியில் அ ஆ இலேருந்து எனக்கு எழுத தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த லெட்டர்ஸை நீங்கள் படிச்சுக்க மறக்கக்கூடாது. ஸோ அதனால் ஆலேருந்து அஹா வரைக்கும் எப்படி சொல்லணும், அதை எப்படி உங்களுக்கு எக்ஸாம்பிளாக என்னென்ன வார்த்தைகள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆ அம்மா, ஆ ஆடு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம்ல, அதை தான் ஹிந்தியில் உங்களுக்கு இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். ஆ ஹிந்திலையும் ஆ அப்படின்னு தான் சொல்லணும். அனார், அனார், அனார்னா பொமோகிரானட் அப்படின்னு அர்த்தம். ஆ நம்ம தமிழில் சொல்கிற அதே ஆ தான் ஆ அப்படின்னு சொல்லணும். ஆம், ஆம்னா மேங்கோ அப்படின்னு அர்த்தம். ஈ தமிழ்லையும் ஈ தான், ஹிந்திலையும் ஈ தான். அதுக்கு எக்ஸாம்பிள் இம்லி. இம்லினா இங்கே என்ன நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்? புளி. நம்ம சாம்பாருக்கெல்லாம் போடுவோம்ல புளி, அதுக்கு ஹிந்தியில் இம்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஈ அந்த மாதிரி தமிழில் சொல்கிற அதே ஈ தான் ஹிந்திலையும். ஈக், ஈக்குனா கரும்பு அப்படின்னு அர்த்தம், சுகர் கேன் அப்படின்னு அர்த்தம். ஊ நம்ம தமிழில் சொல்கிற அதே ஊ ப்ரொனன்சியேஷன் தான் ஹிந்திலையும். ஊ, ஊனா உள்ளு, உள்ளு, உள்ளுனா அவல் அப்படின்னு அர்த்தம். ஊ, ஊ அடுத்த வார்த்தை ஊ, ஊன். ஊன்னா நம்ம உள்ளன் த்ரெட் இருக்குல்ல, அதை தான் ஊன்னு சொல்லுவோம். அடுத்தது இங்கே நமக்கு தமிழில் வராத ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய முனிவர். அதை அந்த வார்த்தையை ரீ அப்படின்னு சொல்லணும். ஸ்ரீ அப்படின்ற வார்த்தைக்கு வரும்ல அந்த ரீ, அதை எப்படி சொல்லணும்னா ரிஷி, ரிஷி அப்படின்னு சொல்லணும். அடுத்ததான் தமிழ்லையும் ஏ ஹிந்திலையும் ஏ, அது எப்படி சொல்லணும்? ஏக், ஏக் அப்படின்னு சொல்லலாம். ஐ, ஐ, ஐனக். ஐனக்னா கண்ணாடி, நம்ம கண்ணாடி போடுவோம்ல கூலிங் கிளாஸ், அதுக்கு ஐனக் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஓ, ஓ, ஓக்கு ஓக்லி, ஓக்லி. ஓக்லினா ஆட்டுக்கால் இருக்குல்ல, அதை தான் ஓக்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஔ, ஔக்கு ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா ஔரத். ஔரத்னா ஒரு பெண், ஒரு லடுக்கி, ஒரு கேர்ளை குறிக்கிற வார்த்தை ஔரத். ஔரத் ஏ ஹமாரா கர் மே ஏக் ஔரத் ஹே அப்படின்னா எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்றது ஔரத். ஔரத்னா ஒரு பொண்ணு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அம், அம் அங்கூர், அங்கூர், அங்கூர். அங்கூர்னா என்னது? கிரேப்ஸ். கிரேப்ஸ்க்கு இனிமே என்னோட ஸ்டூடெண்ட்க்கு ஹிந்தியில் சொல்ல தெரியும்ல, வர வர கிளாஸில் நான் ஃப்ரூட்ஸோட நேமையும் சைட் பை சைடு உங்களுக்கு ரிவிஷன் கொடுத்துட்டே வரேன். அங்கூர், அங்கூர்னா கிரேப்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, க்ரூ, ஏ, ஐ, ஓ, ஔ, அம். கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அஹா அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? அஹா அப்படின்னு சொல்லணும். ஆ அனார், ஆ ஆம், இ இம்லி, ஈ ஈக், ஊ உல்லு, ஊ ஊன், ரி ரிஷி, ஏ ஏக், ஐ ஐனக், ஓ ஓக்லி, ஔ ஔரத், அம் அங்கூர், அம் அங்கூர். அஹாக்கு எந்த வேர்டும் எங் ஹிந்தியில் எக்ஸாம்பிள்ஸ் இல்லை, ஸோ அதனால நான் எடுத்துகிட்டு வரல. இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஆ ஆ இ ஈ உ ஊ ரு ஏ ஐ ஓ ஔ அம் அஹ. இதை நீங்கள் எழுதி கற்றுக்கணும்னு ஆசை இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கற்றுக்கக்கூடிய வார்த்தை க கா க கா ஞா. இது வந்து எதுக்கு கற்றுக்கணும் அப்படின்னா, நம்ம தமிழில் கா ஞா சா அதெல்லாம் படிப்போம்ல, அதை ஹிந்தியில் சில வார்த்தைகளோட ப்ரொனன்சியேஷனில் இப்போ க அப்படின்ற வார்த்தைக்கு பலவித ப்ரொனன்சியேஷன் வரும். இதை ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு பேச தெரிஞ்சால் போதும் மேடம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் எனக்கு படிக்கிறதுக்கு இப்போ ஏஜ் எல்லாம் இல்லை, நான் ரொம்ப ஏஜ் ஆகிட்டேன், இல்லை எனக்கு இதுக்கெல்லாம் படிக்க டைம் இல்லை அப்படின்னு மட்டும் நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஹிந்தியில் அட்லீஸ்ட் பேசிக் கக்கா கக்கனா ஆ ஆ இ தெரிஞ்சால் போதும். ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு நார்த்தில் நம்ம போய் ஸ்டே பண்ணுறோம், டூருக்கு போகிறோம், ஒரு மெனு கார்ட்லேயோ இல்லை பஸ்ஸு நேமோ நமக்கு ரீட் பண்ணி ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணி போகணும் அப்படின்னும் போது நைன்ட்டி பர்சன்ட் நார்த்தில் எல்லா இடத்துலையும் ஹோட்டல்லேருந்து பஸ்ஸுலேருந்து ஹிந்தி லெட்டர்ஸ் எழுதியிருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னும் போது ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த இடத்துல கஷ்டப்பட வேணான்றதுக்காக உங்களுக்கு ஒரு சின்ன நாலேஜாக இருக்கட்டும்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க சைட் பை சைட். அது ஒரு நான் வீடியோட எண்டில் தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ அதையும் சைட் பை சைட் கற்றுக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸாக பேசவும் தெரியும், சைட் பை சைட் நமக்கே தெரியாமல் ஹிந்தி ரைட்டிங்கோட சின்ன ப்ராக்டிஸையும் கற்றுக்கலாம். க கா க கா ஞா, க கா க கா ஞா. அடுத்த பாக்ஸில் இருக்கிறது ச. ச சொல்லணும். ச சா ஜ ஜா ஞா, ச சா ஜ ஜா ஞா. ட த ட த ந, த த த த ந. அடுத்த வார்த்தை த தா த தா ந, த தா த தா ந. அடுத்த பாக்ஸில் கடைசியா ப ஃப ப பா மா, ப பா ப பா மா. கண்டிப்பாக இதை ரீகால் பண்ணி இன்னைக்கு ஃபுல் டே டைம் இருக்கும்போது இந்த கக்கா ககனா ஆ ஆ இ ஈ ஏக் தோ தீன் இதை எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணுங்க. சைட் பை சைட் ஹிந்தியில் ஒரு இடத்துல நீங்கள் கிளாஸ்க்கு போனீங்கன்னா அவங்க இந்த அல்ஃபபெட்ஸ்லேருந்து சொல்லி கொடுத்து உங்களுக்கு ஒவ்வொன்றா ரீட் பண்ண வச்சு பேச வச்சு கற்றுக் கொடுக்குறதுக்கு கண்டிப்பாக it's take a long period. ஆனால் உங்களுக்கு முப்பது நாளில் எழுதவும் side by side at the same time ப்ரியாரிட்டியாக நான் உங்களுக்கு ஸ்போக்கன் பேசுகிறதுக்கு தான் நான் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து சொல்லித்தரேன். ஸோ கண்டிப்பாக சைட் பை சைட் நம்ம basics Hindi alphabets and numbers at the same time நம்மளோட ஹிந்தியில் ரெகுலராக பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம என்னோடய கிளாஸில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. ஸோ இன்னிலிருந்து உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குற அல்ஃபபெட்ஸோட டீப் எக்ஸ்பிளனேஷன் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸாக நீங்கள் எங்கேயும் போய் ஹிந்திக்கு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு எங்கேயும் போய் கிளாஸ் கற்றுக்கிட்டு படிக்கணும்னு அவசியமே இல்லை. எங்கள் வீட்டில் ஒரு குழந்த இருக்கா, அவளுக்கு நான் சொல்லி தரணும், அதுக்கு தான் மேம் நான் ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்ட்டு நிறையா பேர் ஹிந்தி கற்றுக்க ஒரு பேரண்ட்டாக ரெடியாக இருப்பீங்கள்ல, அவங்களுக்கான சேனல் தான் இது. ஸோ உங்களை மாதிரி எத்தனையோ family members and friends circles நிறையா பேர், ஏன் உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ ஒரு தெரிந்த நபர் அவங்க குழந்தைக்கு ஹிந்தி சொல்லித்தரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் என்னோடய சேனலில் உங்களுக்கு குழந்தைங்களோட போர்ஷன்ஸில் குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லித்தரணும், அவங்களோட பேசிக்ஸ் போர்ஷனை எப்படி கற்றுக் கொடுக்கணுன்றதுக்கு தான் நான் எடுத்துகிட்டு வந்த இந்த சேனலில் பேசவும் நீங்கள் கற்றுக்குறீங்க, அட் the same time உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்களால் தைரியமாக சொல்லித்தர முடியும். இப்போ க கவோட வார்த்தைக்கு கபுத்தர், கபுத்தர்னா புறாவை ஹிந்தியில் கபுத்தர் சொல்லுவாங்க. அடுத்தது க கா, க கா, காக்கு ஹிந்தியில் கரகோஷ், கரகோஷ், கரகோஷ்னா முயல் அப்படின்னு அர்த்தம். க கம்லா, க கர், க கர். காவோட ப்ரொனவுன்சியேஷன் க கா க கா அப்படின்னு ஹிந்தியில் கக்கு மட்டுமே நாலு ப்ரொனவுன்சியேஷன் வார்த்தைகள் இருக்குது. அந்த ப்ரொனவுன்சியேஷனை நம்ம கற்றுக்கும் போது எங்கே க யூஸ் பண்ணணும், எங்கே கா யூஸ் பண்ணணும், எங்கே க யூஸ் பண்ணணும், எங்கே கா யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு கிரேட் எக்ஸாம்பிள் தான் இந்த நாலு பிக்சரை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். க கபூத்தர், க கரகோஷ், க கம்லா, க கர். க கபூத்தர், க கரகோஷ், க கம்லா, க கர். அவ்வளோதான். இப்போது இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்ட எல்லா வார்த்தைகளும் ஒரு பேரண்ட்டாக உங்கள் குழந்தைங்களோட ஹிந்தி சப்ஜெக்ட், அவங்களோட லாங்குவேஜ் தேர்ட் லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, செகண்ட் லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு தைரியமாக நீங்களே ஒரு ட்விட்டராக இருந்து சொல்லிக்க சொல்லிக் கொடுக்க நீங்கள் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இல்லை மேம், நான் என் குழந்தைய நான் ஹிந்தி கிளாஸ்க்கே அனுப்பிக்கிறேன், இருந்தாலும் எனக்கு ஹிந்தி கற்றுக்கணும், ரொம்ப ஸ்பீடாக கற்றுக்கணும், குயிக்காக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி மட்டும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜாலியாக போயிட்டு வேறு ஒர்க் பண்ணிவிட்டு இல்லை ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு ஸ்லோவாக அப்படி லேசியாக இருக்காமல் இந்த ஷார்ப்னஸோடு நீங்கள் கண்டிப்பாக ஹிந்தியை கண்டினியூ பண்ணி கற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு எல்லாமே ஒரே ஒரு நாள் வீடியோவில் உங்களுக்கு லென்த்தாக நான் ஃபுல் டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறதுனால நீங்கள் ஹிந்தியில் பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை மேம் எனக்கு ஹிந்தி பேசினா போதும் இதெல்லாம் நான் லைட்டாக தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்றதுனால ஒரு ஆப்ஷனாக உங்களுக்கு லாஸ்ட் டென் மினிட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாமே என்னோடய ஸ்டூடெண்ட் என்னோடய சப்ஸ்கிரைப் மேம் சைடில் எங்களுக்கு ரைட்டிங் அண்ட் ரீடிங்கும் சொல்லி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால உங்களோட ஆப்ஷனாக நான் இன்றைக்கி அதையும் உங்களோட சாய்ஸில் நான் எடுத்துகிட்டு வந்து சொல்லி கொடுத்துட்டேன். So I am really really very very happy about உங்களுக்கு நான் ஹிந்தியை எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஈஸி மெத்தடில் உங்களுக்கு நான் ஹிந்தியை கற்றுக் கொடுத்துட்டேன். ஒரு தமிழ் பெண்ணாக, ஒரு தமிழ் மனிதராக உங்களாலேயும் ஹிந்தி பேச சுலபமாக கற்றுக்க முடியும். நீங்கள் எந்த வயது நபராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, இந்த பிளாட்ஃபார்மை நான் ஏன் எடுத்துகிட்டு வந்து சொல்லி கொடுத்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ரொம்ப வருஷமாக நிறையா பேருக்கு ரெகுலர் கிளாஸ் அண்ட் ஆன்லைன் கிளாஸில் நான் tuitions, Hindi classes, spoken classes, spoken English grammar class ரொம்ப நல்லா எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது நிறையா லேடிஸ் என்கிட்ட வந்து கற்றுக்க வந்தாங்க. அவங்களோட மிகப்பெரிய ப்ராப்ளமாக ஃபேமிலி சுச்சுவேஷன், குழந்தைங்களோட சுச்சுவேஷன், சொசைட்டியோட சுச்சுவேஷன், ஏதாவது ஒரு ரிலேஷன் ப்ராப்ளம்னால ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் கிளாஸ் வந்து பிரேக் ஆகிடுது. அதனால அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் ஆரம்பித்தது தான் என்னோட ஸ்போக்கன் ஹிந்தி ஜேர்னியில் யூடியூப்ன்ற ஒரு முக்கியமான ஃப்ரீ பிளாட்ஃபார்ம். இந்த ஃப்ரீ பிளாட்ஃபார்மில் கண்டிப்பாக நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து நிறையா பேர் கேட்ட ஆப்பர்ச்சுனிட்டியை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வரேன். ஸோ என்னோடய ஜேர்னியோட நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை எப்போ வேணாலும் கிளியர் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம், என்னோடய வீடியோஸில் நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் ஈஸியாக சொல்லி கொடுக்குற இந்த வீடியோ எங்கேயும் மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஸ்வீட் ஹார்ட் யாராக இருந்தாலும், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ், உங்களோட குழந்தைங்க, உங்களோட பேரம்பேத்திங்க யாராக இருந்தாலும் ஹிந்தி கற்றுக் கொடுக்கணும் கற்றுக்கணும் நினச்சி ஆர்வமாக இருக்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
கண்டிப்பாக நீங்கள் என்னோட ஹிந்தி கற்றுக்கிற ஜேர்னியில் என் கூட கை கோத்து வந்து நம்ம கண்டிப்பாக ஹிந்தி கற்றுக்கலாம். நிறையா பேர் என்னோடய சப்ஸ்கிரைபர் கால் பண்ணி, மேம் என்னால் பேசிட முடியுமா, இதெல்லாம் எனக்கு கஷ்டமாச்சு, இந்த ஏஜுக்கு அப்புறம் என்னால் ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கிட்டு பேச முடியுமா அப்படின்னு நிறையா பேர் நிறையா கான்ஃபிடென்ட் இல்லாமல் பேசுகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு உங்களை உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் பேச வச்சு காட்டிடணும், பணம் வந்து எப்பயுமே யாருக்கும் எந்த இடத்துலையும் தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சதுனால உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்த இந்த பிளாட்ஃபார்மை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் நான் ஸ்வீ இன்னும் உங்களோட குட்டீஸ் நிறையா ஹிந்தி கற்றுக்கணும், என்னோடய சப்ஜெக்ட்ஸ் கற்றுக்கணும், நிறையா விஷயங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண வேணாம். உங்களுக்கு எந்த டைமில் ஈஸியாக உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம் online class. ஸோ கீழே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்களும் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணி ஹிந்தியை குவிக் அண்ட் ஈஸியாக ரொம்ப ஃப்ளூவன்சியாக பேச உங்களாலேயும் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்காக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until tata, bye bye. நாளைக்கு டே ஃபைவ் கிளாஸில் நான் உங்களுக்கு பெட்டர் வெர்ஷனில் நான் எடுத்துகிட்டு வந்து கிளாஸை நான் உங்களுக்கு டீச் பண்ண நான் ரெடியாக இருக்கேன். So are you all ready with me? And subscribe my channel. Don't forget to take revision. Okay, tata, bye bye.